தமிழக வெற்றி கழகம் அது தமிழ்நாடு முழுக்க கூட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய கூட்டம். ரசிகர்கள் வந்துடுவோம், ஆனால் வாக்கா மாற்றணும். அந்த வாக்கை மாற்றக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா விஜய்க்கு இருக்கு. விஜய் வந்தால் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. வரட்டுமே, புதுசாக வரட்டுமே, ரெண்டு பேரும் இணையட்டுமே, ரெண்டு பேரும் இணைஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? தன்னுடைய கருத்துக்களை அத்தனையுமே வந்து விஜய் கொண்டு வந்து திரையுலகத்தை காட்டினார் மக்கள்கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் இணைந்தாங்கன்னா தமிழகத்தை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். விஜய் அவர்களுக்கு வந்து தொந்தரவு வரும்போது, திமுக அரசாங்க தொந்தரவு வரும்போதெல்லாம் பல விஷயங்களை குரல் கொடுத்தவர் தான் வந்து seeman.
Seeman,
நீங்கள் பார்த்துக்கலாம், அந்த படத்தில் மைக்கு வந்திருக்குது. அது வந்து சைலண்ட்டாக அவரை ஆதரிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. அதுதான் தேர்தலுக்கு முன்பாக சந்தித்தார், தேர்தலுக்கு பின்பும் சந்தித்தார்னு சொல்கிறோம். இந்த அறுபது வருஷம் இந்த தமிழ்நாட்டையே நாசமாக்குனது தான் வந்து திராவிட இயக்கத்துடைய வரலாறு. ஸ்டாலினுக்கு அப்புறம் யார் வராங்க? உதயநிதி வராங்க.
உதயநிதி.
அந்த உதயநிதியுடைய ஃபியூச்சர்ன்றது இப்போ வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தல் தான். இந்த அம்மா காலில் வந்து வாங்கி ஓட்டு வாங்கிட்டு இவன் வேலைக்காரி தானே நீ அப்படின்னு கேட்டீங்க. அப்போ நீ யார்?
விஜய் வந்து பிஜேபியோட பி டீம், வாக்கு வங்கியை பிரிக்கிறதுக்காக தான் விஜய் வந்து அரசியலுக்கு வராருன்னு ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க.
விஜய் வந்து பிடிஎம், பிஜேபியுடைய பிடிஎம்னு யார் சொல்கிறா?
விஜய் வந்து பிஜேபியோட பி டீமா இருந்தா seeman எப்படி அவருக்கு அவங்களோட சேர்ந்து கூட்டணி வைப்பாரு?
விஜய் எந்த காலத்துலையும் யாருக்கும் பிடிஎம்மாக இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்காகத்தான் விஜய் வெயிட்டிங்.
ம் ஒரு வேளை ஜெயிச்சுட்டாங்க சார், இவங்க கூட்டணி அமைஞ்சு ஜெயிச்சிடுது, முதலமைச்சரா யார் வருவா? ஏன்னா ரெண்டு பேருமே முக்கியமான நபர்கள், முதலமைச்சரா யார் வருவா?
யார் அதிகமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்களோ அவர் தான் முதலமைச்சராக வருவாங்க. இருபத்தி ஆறில் திமுக புறந்தள்ளப்படும். இவர்கள் ரெண்டு பேரும் ஆட்சியாளரும் எதிர்கட்சியாளரும் இருப்பாங்க.
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு vaaraahi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. பிரமாதமாக இருக்கும்மா.
இப்போ ஆக்சுவலா உங்களோட வீடியோஸ் வந்து இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க சீமானும் விஜயும் பத்தி பேசியிருந்தீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா செயல்பட போறாங்க, ரெண்டு பேரும் கூட்டணி அமை கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா பொது இடத்துல வந்து விஜயும் இன்னும் நான் வந்து ஆக்சுவலா அவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கல அபிஷியலா, வெறும் பேர் மட்டும் தான் சொல்லியிருக்காரு. சீமானும் வந்து நான் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்றத ரொம்ப உறுதியா இருக்காரு. அப்படி இருக்கும்போது seeman போய் இப்போ வரக்கூடிய ஒரு கட்சியோட சேர்ந்து செயல்படுவாரா?
குறிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து தேர்தல் ஆணையத்தினால் பதிவு பண்ணிட்டாங்க.
ம் ஓகே.
பதிவு பண்ணி ஏற்கனவே வந்து அவருடைய நற்பணி மன்றம் இருக்கு இல்லையா, விஜயோட நற்பணி மன்றம், அது தமிழ்நாடு முழுக்க, ஏன் தமிழ்நாட்டை தாண்டி கூட பல மாநிலங்களில் அவர் ரசிகர் கூட்டங்கள் இருக்குது, உலக லெவலில் கூட இருக்குது.
ஆமா, தாண்டி ம் ம் ம்
அந்த கூட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய கூட்டம். இன்றைக்கி seeman அவர்களுக்கு வந்து கடந்த முறை தேர்தலில் முப்பது லட்சம் வாக்குகள் பெற்றாருன்னா அது சொந்த உழைப்பு, அவரோட
பேச்சு திறன் வச்சுக்கலாம்.
இல்லை செயல்பாடுகள்னு சொல்லுங்களேன். ஏன் பேச்சு திறன்னு சொல்லணும்?
ஓகே
பேச்சு திறன் மற்றும் செயல்பாடு கூட இருக்கலாம்.
Okay sir.
அந்த அவரோட உழைப்பு, அதற்கேற்றாப்புல தம்பிமார்கள் செய்த பணி, களத்தில் இறங்கி வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அந்த களப்பணிகள் வந்து ரொம்ப தெளிவாக செஞ்சாங்க.
ஓகே. ம்.
அதில் தான் இந்த முப்பது லட்சம் வாக்குகள் பெற முடியுது. ஏன்னா நீங்கள் தொண்டர்கள் சேர்ந்துருவாங்க, ஆனால் வாக்காக மாற்றுறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். Okay sir.
சினிமாலையும் அதே மாதிரி தான், ரசிகர்கள் வந்துடுவாங்க, ஆனால் வாக்காக மாற்றணும்.
ம்.
அந்த வாக்கை மாற்றக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா விஜய்க்கு இருக்குது.
இருக்கு.
அவரை மட்டுமல்ல, விஜயுடைய ரசிகர் மட்டுமல்ல, விஜயுடைய சார்ந்த அந்த வா அந்த ரசிகர்களுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, ஒரு குடும்பத்தில் குறைஞ்சபட்சமாக ஒரு அஞ்சு பேர் வாக்கு இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த அஞ்சு வாக்குகளும் கொண்டு வரத்துக்கு இப்போ நம்ம என் குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன், தேவையான விஷயங்களை.
ம்.
அப்போது தலைமுறை தலைமுறையாக வந்து மூன்று தலைமுறையாக நம்ம வாக்களித்த இதுவரையும் அந்த அறுபது வருஷம் இந்த தமிழ்நாட்டையே நாசமாக்குனது தான் வந்து திராவிட இயக்கத்துடைய வரலாறு.
ஓகே.
அதுதான் சாதனையும் கூட. ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய தலைமுறையாக நல்லா இருக்கணும்னு இப்போ இருக்கிற பிள்ளைங்க, இப்போ என்னுடைய எனக்கு என்னுடைய வயசில் எனக்கு வந்து பிறந்த குழந்தைகள் எல்லாமே வந்து அடுத்த விஷயங்களை அஞ்சு நிமிஷத்தை சொல்லிடுறாங்க என்னன்றது.
சொல்லிடுறாங்க.
அப்படி தட்டலைன்னா கூகுளில் செக் பண்ணி சொல்லிடுறாங்க எது நல்லது எது தப்புன்றது. அப்போது நம்ம அறுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டையும் நாசமாக்கி அந்த திராவிட இயக்கத்துக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி குழந்தைங்க மத்தியில் வருது.
கேள்வி. ஓகே.
விஜய் அவர்கள் சொன்னார்னா, விஜய் சொன்னார்னா அது சரியாக இருக்கும்.
சரியா இருக்கு.
விஜய் வந்து சினிமாவில் சொன்னதை அப்படி நட்சத்திரம் செய்வாருன்னு நினைக்கிறாங்க. வரட்டுமே, புதுசாக வரட்டுமே, ரெண்டு பேரும் இணையட்டுமே. ரெண்டு பேரும் இணைஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து தன்னுடைய அரசியல் கூட்டங்களில் பல க மேடையில் பேசும்போது தன்னுடைய கருத்துக்களை அத்தனையுமே வந்து விஜய் கொண்டு வந்து திரையுலகத்தில் காட்டினார் மக்கள்கிட்ட. இதெல்லாம் வந்து சீமானுடைய என்ன கொள்கைகள் பேசுகிறாரோ, என்ன விதமான விஷயங்களை சொல்கிறாரோ, குறிப்பாக வந்து விவசாய மக்களுக்கான போராட்டங்கள் ஆரம்பித்து ஈழத்தமிழர் போராட்டம் வரையும் எல்லா விதமான விஷயங்களையுமே நெசவாளர்களிருந்து என் கனிம கொள்ளைகளை பற்றி எல்லா விதத்தையுமே அவர் சொல்கிறாரு.
கொள்கை. ஓகே. ம். ம்.
இலவச கல்வி வேணும்னு கேட்குறாரு, இலவசமாக வந்து மருத்துவமனை நடத்தணும்னு சொல்கிறாரு, மருத்துவம் கொடுக்கணும்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே கொண்டு வராருல்ல.
ஓகே.
ஸோ விஜய்க்கு வந்து அதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் இணைந்தாங்கன்னா தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.
ம்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லலாம். இப்போ நீங்கள்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிறது ரெண்டு ரசிகர்கள் தான் கூட்டம் அதிகம். ரஜினியும் கமல்லாம் இப்பயோ போயிடுச்சு.
ம். போயிட்டேன். ஆமா.
என்னை பொறுத்தவரையும் விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சுருக்காங்க.
விஜய், அஜித்.
அதுவும் இளைஞர்கள் கூட்டம் அதிகம் வந்து அதிகமாக விஜய்க்கு இருக்குது.
ம்.
விஜய்க்கு அதுன்னு சொன்னோம், பெண்களுடைய இது சப்போர்ட் நிறைய இருக்குது.
சப்போர்ட் அதிகமா இருக்கு.
அவர் வந்து விஜய் அரசியலுக்கு வரத்துக்கு அதுக்கு பல விதமான காரணங்களும் ஏற்பட்டிருக்குது. அது விபரீதம் தான், அது விபத்துன்னு தான் சொல்லணும். அந்த விபத்து வந்து இன்னைக்கு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் திமுக தான்.
ஓகே
ஏன் உதயநிதி தான் காரணம் அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட.
சார், உதயநிதி வந்து முதலமைச்சருடைய மகன். ஸோ அவருக்கு எந்த ஒரு முகவரியுமே தேவைப்படாது. அல்லாம ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்ற ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு, எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஹீரோவா இருக்காரு. ஸோ அவரு இவருக்கு கட்சி ஆரம்பிக்க என்ன காரணமா இருக்க முடியும்?
விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் ஏற்பட்டுச்சுங்க. நான் பல காணொலியில் சொல்கிற விஷயந்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று, திமுக ஆட்சி எப்போ பொறுப்புக்கு வந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, சினிமாவை வந்து தன்னுடைய கையில் எடுத்துப்பாங்க.
எடுத்துப்பாங்க. ஓகே.
எப்படி வந்து அடுத்தவன் சொத்தை ஆட்டை போடுறது எப்படி அல்வா சாப்பிட்ற மாதிரி நினச்சி திமுக பண்ணுமோ, அவங்க ரெண்டு விதமான விஷயங்களை அதை செய்வாங்க.
செய்றாங்க.
அப்போ விஜயை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னடா நம்ம இவருடைய திரைப்படங்களில் அடுத்தடுத்து நமக்கு எதிராக இருக்குமோன்னு சொல்லி சிந்திக்கிறாங்க.
ஓகே.
ஸ்டாலினுக்கு அப்புறம் யார் வரா? உதயநிதி வராங்க.
உதயநிதி.
அந்த உதயநிதியுடைய ஃபியூச்சர்ன்றது இப்போ வரக்கூடிய இருபத்தி ஆறு தேர்தல் தான்.
ம்.
இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு போட்டிருக்காரு அந்த தேர்தலில். உதயநிதியை நம்ம அதில் வந்து வாழ்த்துவோம், அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சாரத்தில் இறங்கினார்.
தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
அந்த சொகுசாக இருந்த குழந்தைய கூட்டு போய் இன்றைக்கி அரசியல் களத்தில் இறக்கி வெயிலும் மழையிலும் நிற்க வச்சு காமிச்சும்போது அது அந்த கடுமையான உழைப்பை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
இறக்கி
அப்போ அடுத்து நமக்கு எதிராக வரக்கூடிய அணி யார்? seeman, அண்ணாமலை போன்ற குரூப்.
seeman.
ஏன்னா admk ஃபீல்ட் அவுட்டு இல்லை, admk ஃபீல்ட் அவுட் ஒன்றுமே இல்லையே.
admk விட்டுட்டீங்க. ஓகே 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 சார்.
நீங்கள் நீங்கள் பாருங்கள், நீங்கள் admk என்பது அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு அஸ்தமமாகி தான் இருக்க தவிர அதுக்கு ஒன்றும் பெரிய வளர்ச்சி வரலையே. நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன பெரிய வளர்ச்சி? உங்க மூணு தேர்தலை பார்த்துட்டாங்க, உள்ளாட்சி தேர்தலை பார்த்துட்டாங்க, நான் சட்டமன்ற தேர்தலை பார்த்துட்டாங்க, என்ன வந்துருச்சு? யாருமே அதுக்கான மக்கள் அது ரெஸ்பான்ஸ் பண்ணலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, துரோகம் வந்து மக்களை எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த துரோகத்தை பண்ண ஒரு குரூப்புக்கு வந்து, அதுவும் குறிப்பாக எடப்பாடிக்கெல்லாம் வந்து, ஏன்னா அவர் கேட்டதெல்லாம் ஒரு சில மக்கள்கிட்ட போய் சில விஷயம் சேர்ந்துருக்கு.
ஓட்டு போட மாட்டாங்கன்ற.
அந்த அம்மா காலில் வந்து வாங்கி ஓட்டு வாங்கிட்டு, இவன் வேலைக்காரி தானே நீ அப்படின்னு கேட்டீங்க. அப்போ நீ யார்? நீ அந்த போயஸ் கார்டன் கணக்கு புள்ள தானே நீ? எடப்பாடி என்பது எடப்பாடி யார்? அங்கே ஒரு கணக்கு புள்ள, சசிகலா வீட்டு கணக்கு புள்ள. இன்றைக்கி உங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு போனோம், அந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணேன், அப்படி மக்களுக்கு தெரியாதான் என்ன, என்ன விஷயம் நடந்தது? அதனால் வந்து admk இந்த தேர்தலில் அவுட் ஆயிடுச்சு. இப்போ கூட இந்த சூழ்நிலைக்கு வந்து ஸ்டாலினோடைய நேர் எதிரியே வந்து இருக்கக்கூடிய ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
admk ஃபீல்டில் இல்லை. அதர்ஸ்னால் யார் இருக்கா? பிஜேபியில் அண்ணாமலை இருக்காப்புல, seeman இருக்கார், அடுத்ததாக த நடிகர் விஜய் அவர்கள் இருக்காங்க.
தளபதி வர்றாரு,
அப்போது இந்த விஜய் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சுருக்கார். ரசிகர் கூட்டம் அந்த ஓட் பேங்காக கன்வெர்ட் பண்ணுவார், அந்த ஃபேமிலியும் கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமானவருடைய தமிழ்நாடு முழுக்க களப்பணியில் உள்ள தம்பிகளை வச்சுருக்காரு, போராளி தம்பிகளை வச்சுருக்காரு. அப்போ ரெண்டும் இணைஞ்சால் மட்டும்தானே வெற்றி பெற முடியும் தமிழ்நாட்டில். ரெண்டு டீம் இருந்தால் தான். ஏன்னா சீமானவருக்கு அரசியல் அந்த பதினைந்து ஆண்டு காலம் வந்து மிகப்பெரிய களத்தில் நின்று பல்வேறு விதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டார்.
எதிர்கொண்டார்.
அந்த விஷயம் தம்பியால் முடியுமான்னு தெரியாது, விஜயால் முடியுமான்னு எனக்கு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு பிள்ளைங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து இப்போ பெரிய பெரிய ஜாம்பவான்களாக இருக்கானுங்க திராவிட இயக்கத்தில்.
அவங்க புதுசாக வர தமிழை ஈஸியாக எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைப்பாங்க, ஈஸியாக காலி பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போது இந்த களத்தில் நிற்கிற போராளிகள் இருக்காங்க தம்பிங்க, நாம் தமிழர் தம்பிங்க, எப்படியும் தாங்கி பிடிப்பானுங்க. இதுக்கு பல்வேறு உதாரணம் தான். விஜய் அவர்களுக்கு வந்து தொந்தரவு வரும்போது, திமுக அரசாங்கம் தொந்தரவு வரும்போதெல்லாம் பல விஷயங்களை குரல் கொடுத்தவர் தான் வந்து seeman.
ஒரு Seeman. Okay sir.
அந்த ஒரு சைலண்ட்டாகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்துக்கலாம், அந்த படத்தில் மைக்கு வந்திருக்குது,
தேர்தல்ல. ஆமா, விசில் போடு பாட்டுல மைக் லோகோவை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு சார்.
வந்திருப்பாங்க. அது வந்து சைலண்ட்டாக அவரை ஆதரிக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள். அதுதான் தேர்தலுக்கு முன்பாக சந்தித்தார், தேர்தலுக்கு பின்பும் சந்தித்தார்னு சொல்கிறோம்.
ஓகே. சந்தித்து. ஓகே.
ஏன் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அமீர் நடிக்கிறார், படத்து பத்தாம் தேதி வெளியிடுது.
ம். ஆமா.
அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதம்பாவா இயக்கத்தில் பண்ணுறாங்க. அதுலேயும் மைக்கை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போது அதெல்லாம் குறிப்பாக வந்து மைக்கு எப்போ சின்னன்றதை முடிவு பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
எப்போ நமக்கு சிம்பிள் காலாச்சு கட்டாயிடுச்சோ அன்றைக்கே வந்து அவங்க எல்லா விஷயமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ புதிய தலைமுறை, புதிய ஜென்ரேஷன் வரத்துக்கு இந்த ரெண்டு பேர் செஞ்சாங்கன்னா பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
நீங்க வந்து திமுகவும் உதயநிதி, ஸ்டாலின் இவர்களோட ப்ரெஷர் தான் வந்து விஜய் அரசியலுக்கு வந்தாரு, இவரோட தூண்டுதல் தான் வந்தார் அப்படின்றாங்க. பட் ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து பிஜேபியோட பி டீம், மோடி சொல்லி தான் விஜய் எல்லாமே பண்றாரு, ஓ வாக்கு வங்கியை பிரிக்கிறதுக்காக தான் விஜய் வந்து அரசியலுக்கு வராருன்னு ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. seeman அவர்கள் பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கிற எல்லா கட்சிகளையுமே அவர் விமர்சிக்கிறாரு. திமுகல இருந்து அதிமுக, பிஜேபி எல்லார பத்தியும் தான் அவர் பேசுறாரு. சோ அப்போ விஜய் வந்து பிஜேபியோட பி டீமா இருந்தா கா seeman எப்படி அவருக்கு அவங்களோட சேர்ந்து கூட்டணி வைப்பாரு? ஏன்னா அவங்க ஆதரவு
அவர் இல்லை, அவர் பிடிஎம்னு விஜய் வந்து பிடிஎம், பிஜேபியுடைய பிடிஎம்னு யார் சொல்கிறாங்க?
ஜென்ரலான ஒரு கருத்து பரவுது இல்ல சார், வாக்கு வங்கியை பிரிக்க தான்
ஜென்ரல் ஜென்ரல் ஜென்ரலாக யார் சொல்கிறா? பொதுமக்கள் சொல்கிறாங்களா?
பொதுமக்களோட கருத்தை வந்து ஒரு சில தலைவர்கள் சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாமே.
அதான் சில தலைவர்கள்லாம் திமுக தலைவர் தானே சொல்ல வரீங்க, அவங்க தானே இருக்குது. நீங்கள் சொல்ல வர்றது யார் சொல்கிறீங்க?
இல்ல சார், பத்திரிகையாளர்களே இப்போ என்ன மாதிரி நான் கேள்வி கேட்கிறேன்னா அந்த பத்திரிகையாளர்களே சொல்றாங்க.
பல பத்திரிகையாளர்கள் இன்றைக்கி வந்து பைசாவுக்கு ஆசைப்பட்டு எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரிக்க போயிட்டானுங்க.
ஆ
அதனால் அவங்க பேச்செல்லாம் எடுத்து பொருட்டாக வச்சு பண்ண முடியாது. விஜய் எந்த காலத்துலையும் யாருக்கும் பி டீமாக இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா விஜயுடைய சொ காரணமே வந்து நான் சொல்கிறது தான், இந்த பி இந்த உதயநிதியும் திமுகவும் தான் காரணமாக இருந்தாங்கன்னா, நான் எதுவும் தாண்டி ஒன்று சொல்கிறேன்.
ஓகே. ம்.
இந்த கட்சி ஆரம்பிப்புக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து
Okay sir.
தமிழக ஊடகங்கள் வந்து எப்படியெல்லாம் கையில் எடுத்து வச்சுருக்காங்களோ திமுக, அதே மாதிரி சினிமாவையும் தன் கையில் அடக்கி வச்சுருக்காங்க.
ஓகே.
அவருடைய படங்கள் வெளியில் வராத அளவுக்கு பல்வேறு விஷயமான இடர்பாடுகளை கொடுத்தாங்க விஜய்க்கு.
பண்றாங்க.
அது ஒரு மிகப்பெரிய காரணம். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை திரையுலக தேட திரையரங்குகளும் வந்து இவன் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு.
போயிடுச்சு.
அது திமுகவுடைய பழைய வேலையாக தான் பார்ப்பானுங்க, இப்பவும் அதான் பார்த்துட்டு இருக்கானுங்க. திருந்த போகிறதில்ல இந்த திமுக.
ம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு நடிகை தான் இதுக்கு காரணமாக இருந்தாங்க, ரெண்டாவது ஒரு காரணமாக இருந்தாங்க.
நடிகை.
ஆமாம், இவங்க இப்போ இந்த அதாவது என்ன சொல்ல வரணும்னா, சின்ன பிரச்சனை அது பெரிய ப கலவரத்தை உருவாக்கிடுச்சு.
ஓகே.
அந்த சின்ன விஷயத்துக்காக இன்னைக்கு பல இடங்கள்ல இவங்க வந்து ஒரு ஒரு எதிராளியை உருவாக்கிட்டாங்க திமுக.
யாரு சார் அந்த நடிகை? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா? இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க.
அது மகா நடிகை.
ஓகே ஓகே, மகா நடிகை புரிஞ்சுது. ஆ புரிஞ்சிருக்கும்.
உங்களுக்கு புரிஞ்சுன்னா மக்களுக்கு புரிஞ்சும் அதுதான்.
மக்கள் இன்னும் இன்னும் தெளிவா இருக்காங்க சார், மக்களுக்கெல்லாம் புரிஞ்சிடும்.
ஓகேங்களா? ஆமாம்.
ஆ
அதனால் இதுதான் காரணம் அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு.
ஓகே.
ஒன்று வந்து இவர்கள் கொடுத்த டார்ச்சர், திமுக கொடுக்குற நெருக்கடிகள், அது அதிகமான நெருக்கடிகள்.
ம்
விஜய் வந்தால் மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எப்படி சீமானை வந்து முப்பது லட்சம் மக்கள் ஏற்றுக்கிறாங்களோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான என்ன இந்த தேர்தலில் தெரிஞ்சிடும். இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்காக தான் விஜய் வெயிட்டிங்.
ம் ஓகே.
அன்னைக்கு அப்புறம் வந்து இவங்க கூட்டணியும் மற்ற விஷயங்களையும் ஒரு வருஷம் இருக்கேன்னு நீங்கள் கேட்கப்படலாம். ஒரு வருஷம் இருக்கே இன்னும் எப்படி இங்கே முன்னாடியே ஒன்று.
ம்
இந்த திராவிட இயக்கங்கள் அறுபது ஆண்டு காலமாக நம்மளை உழைச்சி நம்மளை உழைக்க விட்டு இன்றைக்கி வந்து தேய்மானத்தை விட்டானுங்க. தர்த்த அதாவது தத்திரமான ஒரு தமிழ்நாடாக இன்றைக்கி மாறிடுச்சு. அதுவும் வந்து குறிப்பாக தமிழ்நாடே வந்து தடுமாட்டத்தில் இருக்குது, தள்ளாட்டத்தில் இருக்குது. இப்படி தான் இன்றைக்கி போதை வஸ்துக்களால்.
ம்
அதையெல்லாம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அதை சரி கட்டணும். அது எவ்வளோ பெரிய கடுமையான போராட்டம்ன்றது நாம் தமிழர் இயக்கத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தெரியணும். தெரிஞ்சாதான் அதனால தான் ஒன்றரை வருஷம் எடுத்துப்பாங்க.
ரெண்டுத்துலயுமே தமிழ் தமிழ்னு வருது. ஸோ அதை வந்து நம்ம இன்டர்ரேட் பண்ணிக்கலாம். சார் நீங்க சொன்னீங்க திமுக உதயநிதி அவங்களோட ப்ரெஷர்னாலதான் வந்து இவர் அரசியலுக்கு வராருன்னு. பொதுவாகவே வந்து சார் இப்போ இதுன்னு இல்லை, முன்னாடி ரஜினி அவர்கள் வந்து ஜெயலலிதாக்கு அகேன்ஸ்டா குரல் கொடுக்கும் போதுமே ஒரு ப்ரெஷர் வந்து அந்த டைம்ல ஜெயலலிதா சைட்ல இருந்து இருந்தது, அதை நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா? ஆனா அந்த டைம்ல அவர் அரசியலுக்கு வரேன்னு ரஜினி சார் சொன்னாரு, ஆனா இப்ப வரைக்கும் வரல. அதே ப்ரெஷர் இப்போ வந்து விஜய்க்குன்னு எடுத்துக்கலாமே. ஏன்னா டாப் ஸ்டார்ஸ்ங்கிற அந்த அந்தஸ்துல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது சாதாரணம் தானே. ஸோ அப்படி இருக்கும் போது பட டைம்ல ரிலீஸ் பண்ண விடாம தடுக்கிறது, இல்ல ஷோ டைம் கொடுக்காம, இல்ல ஆடியோ லான்ச்ல பிரச்சனை பண்ணுறது, இல்ல பெர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் தவிர்த்து தான் அவங்க ஒரு பொசிஷனுக்கு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ படங்களை எதிர்த்தா அரசியலுக்கு வந்துடலாமான்னா அப்போ விஷால் கூட வரலாமே.
ரஜ ஏங்க, நான் வந்து வீரர்களை பற்றி பேசுகிறேன், ஹீரோக்களை பற்றி பேசுகிறேன், நீங்கள் காமெடியை பற்றி பேசுகிறீங்க. விஷாலெல்லாம் ஒரு விளையாட்டு பிள்ளைங்க, அது தீராத விளையாட்டு பிள்ளை. பல வீடுகளில் சிவரதி குதிக்க நேரம் சரியாக இருக்குது. இப்போல்லாம் அதெல்லாம் சரியாக வருமா? அதெல்லாம் வந்து குழந்தைய பற்றி பேசாதீங்க. இப்போ அப்ளிகேஷனே ஃபில் பண்ண தெரியாத பயலுக்கெல்லாம் வந்து, அதாவது எனக்கு இப்போ தான் ஞாபகத்து வந்தது, அந்த அவர் நடித்த படம், விஷால் நடித்த படத்தில் அவன் இவன் நினைக்கிறேன், அதில் ஆர்யா விஷால் நடித்தாங்க.
ஆமா, ஆர்யா விஷால் நடி சேர்ந்து நடிச்சிருப்பாங்க.
அதில் அம்பிகா ஒரு அருமையான டைலாக் சொல்லுவாங்க விஷாலை பார்த்து, ஏண்டா குஞ்சுமணி பிடிச்சி உனக்கு பத்திரா பையன்லாம் எப்படா நீ அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு விஷயம் டைலாக் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அப்ளிகேஷனும் ஃபில் பண்ண தெரியாது, ஓட்டே அவனுக்கு போட தெரியாது. முதல்ல சும்மா பார்த்தீங்களா, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சாங்க, விஜயை பார்த்து அவர் சூடு போட்டு, விஜய்க்கு பின்னாடி எத்தனை லட்சக்கணக்கான கூட்டம் வந்தான், இவன் முன்னாடி இவன் சைக்கிள் மட்டும் தான் வருது, வேறு யாரும் டயர் தான் வரும், வேறு என்ன பண்ண முடியும்?
சார் அவர் சைக்கிள் எல்லாம் வந்து ஓட்டு போட்டிருக்காரு.
அதனால் இந்த விளையாட்டு பிள்ளையை வந்து பேசாதீங்க. அடுத்து வந்து இந்த
ப்ரெஷரை பத்தி கேட்டிருந்தீங்க.
ப்ரெஷர், இந்த ப்ரெஷர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்த ப்ரெஷர் வேறு, விஜய்க்கு வந்த ப்ரெஷர் வேறு.
ஓகே.
ரஜினி எப்போ வந்து இந்த அம்மையார் எதிர்க்கணும்னு நினச்சி முயற்சி எடுத்தாரோ அந்த முயற்சி வந்து அஸ்தமம் ஆயிடுச்சு. இவருக்கு இருந்த ரஜினி பட்டா ரஜினி கூட்டம் இருந்துச்சு இல்லையா, விஜய்க்கு முன்னாடி அவருக்கு தான் அதிகமான கூட்டங்கள், ரசிகர் கூட்டம்
ஆமா, இதே அளவுன்னு வச்சுக்கலாமே, அதிகமாவே இருந்தது.
இதை விட அதிகமாக கூட இருந்துச்சு இருந்துச்சு அந்த டீம்.
ஓகே.
அதாவது இந்த டைம் விட்டால் அவருக்கு அந்த டைமில் வாழ்க்கையே வேறு கிடையாது. அதுதான் சரியான நேரம்.
ஓகே.
அந்த நேரத்தையே வீணடிச்சதுக்கு காரணம் ரஜினி ரசிகன்னா திமுக தொண்டனாக மாறினான். காரணம் என்ன சொல்லுங்கள், திமுக தமாகாவை உருவாக்கி இந்த ரெண்டு பேரும் கூட்டணின்னு சொல்லி பெரியார் ஆசிரியப்பட்ட தாதை அண்ணா ஆசிரியப்பட்ட சின்னம் ரஜினி பெற்ற ஆசிரியப்பட்ட சின்னமாக மாறிச்சு.
ரஜினி
பெரியாரை வைத்து ஓட்டு கேட்ட நீங்கள், தந்தைய இவர் அண்ணாவை வச்சு ஓட்டு கேட்ட நீங்கள் ரஜினியை வச்சு ஆசிரியர் பெற்ற சின்னமாக மாறும்போது ரஜினி ரசிகர்களுடைய அவனுக்குள்ள ஒரு இணக்கம் வந்துச்சு.
ரஜினி வச்சு ஓட்டு கேட்டு
சரி, இவனுக்கு விளையாட்டு பிள்ளைங்க தான்டா, இவனை தூக்கி சாப்பிட்றலாம்னு நினச்சி அழகாக பேசியே கன்வின்ஸ் பண்ணி இவங்க எல்லாமே திமுக மாற்றிட்டானுங்க.
சேர்த்துட்டாங்க. ஓ ஓகே.
அதனால் இது வந்து ரஜினிக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது.
அப்ப அது பின்னாடி திமுக தான் இல்ல. ம்.
நிறைய மைக்கில் பேசுவார், சில விஷயங்களை சொல்லுவார். ஆனால் விஜய் குறைவாக பேசுவார், அதை தெளிவாக பேசுவார்.
ஓகே,
அதுதான் வந்து பின்புலமாக seeman இருப்பார். சீமானுக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்குது, எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து கேட்குறாங்க ரஜினியை, ஏழ்வருடைய வழக்கை பற்றி என்ன சொல்ல வரீங்கன்னா யார் ஏழு பேரும் கேட்குறாரு, காமெடி பண்ணுறாரு ரஜினி. அவரெல்லாம் தலைவராகிறதுக்கான எந்த தகுதியும் இல்லைன்னு அன்றைக்கே சொல்லிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி ரஜினி ஃபெயிலியர் ஆகிட்டார், விஜய் வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறுவார்.
அதனால தான் வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகமாக மாறுது.
சார், நீங்க சொல்லிட்டீங்க seeman வந்து பதினஞ்சு வருஷமா களத்துல இருக்காருன்னு. ஆமா, அவர் பதினஞ்சு வருஷமா களத்துல இருக்காரு, களப்பணி நிறைய பண்ணியிருக்காரு. விஜய் இப்பதான் வராரு. ஒரு கொள்கை இல்ல, இன்னும் ஒரு கொடி அனௌன்ஸ் பண்ணல, மாநாடுன்னு சொன்னாங்க, அது இன்னும் நடக்கல. ஸோ இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் போயிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது பதினஞ்சு வருஷ களப்பணியில இருந்தவரும் புதுசா வரவரும் சேர்ந்து, அதாவது இவர் வந்து சீனியர், seeman வந்து சீனியர் பொறுத்து அரசியலும் சரி சினிமாவும் சரி seeman சீனியர்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது உடனே சேரத்துக்கான வாய்ப்புகள் கம்மி தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எக்ஸ்பெக்ட் பண்ணனாலும் அடுத்தடுத்து மேபி நடக்கலாம் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாடு சில இடங்களில் சினிமாக்காரர்கள் தான் ஆண்டிருக்காங்க.
ம்.
அந்த சினிமா வாழ்க்கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய கதை வசனத்துக்கு முன்னாடி சினிமாவுக்கு வந்து கலைஞர் வந்துட்டார்.
ஆமா,
ஸோ சீனியர் யார்?
கலைஞர்.
கலைஞர் தான்.
ஆமா, ஜூனியர்.
அண்ணா வந்து ஜூனியர் தான் அந்த விஷயத்தில்.
ஓகே. ம்.
அரசியலில் அவர் சீனியராக இருக்கலாம்.
சீனியர். ம்.
ஆனால் வெற்றி பெற்றது யார்? அண்ணாவிட அனுபவிச்சுட்டு இருக்கிறது யார்?
கலைஞர்.
கலைஞர் தான். அது திமுகவில் பல்வேறு விதமான விஷயங்கள், அதுக்கு எம்ஜிஆர் கொடுத்த விலை, எம்ஜிஆர் கொடுத்த உழைப்பு, இது எல்லாமே வீணாக போச்சு இன்றைக்கி.
உழைப்பு. ஆ.
அண்ணா திமுக அதுக்கப்புறம் அம்மையார் கையில் எடுத்ததுக்கப்புறம் அம்மையார் கொடுத்த டஃப்னால தான் இன்றைக்கி பதினோரு வருஷம் அவங்க ஆட்சியிலே இல்லாமல் இருக்கிறது வச்சுது. அந்த மாதிரி சீனியராக இருக்கக்கூடிய சீமானும் ஜூனியர் இருக்கக்கூடிய நீங்கள் சொல்கிற விஜயாக இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு உறவு உண்டு, அண்ணன் தம்பின்ற உறவு உண்டு.
ம்.
அதையும் தாண்டி அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பதினைந்து வருஷமாக வந்து கண்காணிச்சுட்டே வராரு, பார்த்துட்டே வராரு, உற்று நோக்கியே வராரு, அவர் பேச்சை கவனிக்கிறாரு, எல்லா விதமான விஷயத்தையும் ஒரு குருநாதராக கூட அரசியலில் அவர் பார்க்குறாரு. அப்படின்னும் போது அண்ணன் இருக்க தம்பி எதுக்கு கவலைப்படணும்? அண்ணன் நிச்சயம் நிற்பார், தம்பி அடித்து கில்லி ஆடுவார்.
ஒரு வேளை ஜெயிச்சுட்டாங்க சார், இவங்க கூட்டணி அமைஞ்சு ஜெயிச்சிடுது, முதலமைச்சரா யார் வருவா? ஏன்னா ரெண்டு பேருமே முக்கியமான நபர்கள். முதலமைச்சரா யார் வருவா?
யார் அதிகமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்களோ அவர் தான் முதலமைச்சராக வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜெயலலிதா இருக்கும்போது விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்து இல்லையா, கூட்டணி கட்சியில் திமுக எங்கேயோ புறந்தள்ளப்படலையா மூணாவது இடத்துக்கு, அந்த மாதிரி இந்த முறையும் இருபத்தி ஆறில் திமுக புறந்தள்ளப்படும்.
ஆமா. ம். ஆமா
இவர்கள் ரெண்டு பேரும் ஆட்சியாளரும் எதிர்கட்சியாளரும் இருப்பாங்க.
இருப்பாங்க
அது போன்ற சண்டை சச்சரவு வராது. சந்தோஷமாகவே மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார். நம்ம இந்த லிஸ்ட்ல நீங்க அண்ணாமலை பத்தி சொல்லவே இல்லையே. மூன்றாவது இடம் அண்ணாமலைன்னு வச்சுக்கலாமோ?
அண்ணாமலையுடைய அதான் அடுத்துக்கலாம். அண்ணா மூணாவது இடமா இடமா ரெண்டாவது இடமா எதிர்கட்சி தலைவரான்னு சொல்லி தெரியாது இல்லை.
ஓகே.
ஏன்னா அண்ணாமலையுடைய உழைப்பு என்பது அர்ப்பணிப்பு என்பது தமிழகத்தில் பெருசு.
ம்.
அந்த தேர்தல் காலகட்டத்தில் அண்ணாமலையுடைய இப்போ தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வழி என்னன்னு தெரியும், இந்த அந்த வாக்குகள் வித்தியாசம் என்னன்னு தெரியும்.
ம்.
ஆனால் உண்மையாகவே அதிமுக இன்னைக்கு ஓரங்கட்டப்பட்டதுக்கு அண்ணாமலை தான் முக்கிய காரணம்.
காரணம் அவ்வளோ பெரிய ஆளுமை நிறைந்த கட்சி, அரை நூற்றாண்டா அதிமுக திமுக தான், வேற கட்சி பேரே வந்து நம்ம மக்களுக்கு தெரியாது. உதயசூரியன் இரட்டை பேரை தாண்டி சின்னம்னு வச்சுக்கலாம் சார். அதையெல்லாம் தாண்டி சீமானுடைய மைக் சின்னமா இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்துல என்ன சின்னம்னு தெரியல, அதை தாண்டி இந்த ரெண்டு சின்னங்களும் வலுப்பெறும். அப்படி வலுப்பெற என்ன பண்ணலாம்?
எந்த ரெண்டு சின்னங்கள் சொல்கிறீங்க?
சீமானுடைய மைக் சின்னத்தையும் தமிழக வெற்றி கழகத்துல என்ன சின்னமா வேணாலும் இருக்கலாம் சார்.
ம்
இப்ப இந்த ரெண்டு சின்னத்தையும் மக்கள் கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். அது பெரிய சவால். ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி வெறும் இளம் வாக்காளர்களுடைய வாக்கை வச்சு ஜெயிக்க முடியாது. அதாவது முதியவர்கள் வாக்கு தேவை, இல்ல பெண்கள் வாக்கு தேவை, எல்லாமே இருக்கு அதுல. சோ இந்த சின்னங்களை அவங்க கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ஒரு பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி எடுத்துட்டு போய் சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த சினிமாலாம் விட்டுருங்க, இந்த மைக்கு இதெல்லாம் தாண்டி இதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு சாமானியன் கிட்ட சேர்க்கணும்.
சோசியல் மீடியான்றது ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்குது அதிகமாக தாக்கம்.
ஓகே.
ஒன்று நாம் தமிழர் இயக்கம், திமுகலே அண்ணா திமுகலே கிடையாது, அவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஈக்குவலாக இருக்கவங்க விஜய் ரசிகர் மன்றம், விஜய் நற்பணி மன்றம் தான் ஈக்குவலாக இருக்காங்க.
விஜய்
பதினஞ்சு நாளில் கொண்டு போய் மைக்கை சேர்க்க முடிஞ்ச இவன் சீமான இயக்கத்தில் இது சாதாரணமாக நூற்றி ஐம்பது நாட்களுக்கு முன்னாடி சேர்க்க மாட்டாங்களா?
மைக்கை சேர்த்தாங்க.
ஏன் ஒன்றரை வருஷம் இருக்குல்ல நமக்கு, குறிப்பாக ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட இருக்குல்ல. அப்போது ஈஸியாக போய் சேர்த்துரும்ல.
ஓகே.
சோசியல் மீடியா ரெண்டு பேரும் பலம் வாய்ந்தவர்கள், மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு மிகுந்தவர்கள்.
ம்.
இவர்கள் வெற்றி பெற்றால் நாடு சுபிட்சமாக இல்லைன்னா நாடு நாசமாக தான் போகும்.
சரி, நீங்க நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய பல்வேறு கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம், வணக்கம்.